வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் எக்யூப்மெண்ட் பார்ட்ஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு 9 வகையான பொசிஷனுக்கு எடுக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 8th முடித்தவங்க, 10th, 12th இதில் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபெயில் கேண்டிடேட்டும் கலந்து கொள்ளலாம். ITI, diploma, arts and science, அதாவது Any degree முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 35 வயசுக்குள்ளே இருக்கணும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல், ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ஒரு 9 வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா TIG MIG ARC welder, second one fitter, third one பார்த்தீங்கன்னா CNC turning machine operator, fourth one press brake operator, fifth one electrician, அதாவது பேனல் போர்டு வயரிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சிக்ஸ்த் ஒன் பார்த்தீங்கன்னா forklift operator, seventh one helper, அதாவது ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில். எயித் ஒன் பார்த்தீங்கன்னா bead blast machine operator, ninth one maintenance டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒரு வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் மஹிந்திரா சிட்டி, அதாவது நியர்பை செங்கல்பட்டு பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 18,000 ரூபாயிலிருந்து 30,000க்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்தவரையிலும் ESI, PF, attendance bonus, insurance, working டயத்தில் ஃபுட்டு, அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவருடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலாம், செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்களோட ரிஷ்யூமையோ இல்லை எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள்.